ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, குரூப் டூ குரூப் டூ ஏல தமிழ்ல நூற்றுக்கு நூறு கொஸ்டின் அடிக்கிறத பார்க்க போறோம். நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க சிலபஸ் வந்து இல்ல- ரொம்ப ஈஸி தான், சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இதுதானே வந்திருக்கு, ஓர் எழுத்து ஒரு மொழி, இலக்கண குறிப்பு எழுதுக தருக, அகரவரிசை இப்படி சரி, இதெல்லாம் ஈஸி தானே, நம்ம படிச்சிடலாம், நம்ம ஜிஎஸ்ஐ கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்னு நினைச்சீங்கன்னா அது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள்தனம் தான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ் வந்து முன்னாடி இலக்கியம் இலக்கணம் அப்படின்னு சொல்லும்போது இலக்கியம்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து இதுதான் கேட்பாங்கன்றது நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அறிஞர்கள் அ- அவரோட தமிழ் தொண்டு அவர்களை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸு உரைநடை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்பெல்லாம் ஓகே தான். பட் இப்போ இலக்கணன்ற ப- வெறும் இலக்கணம் மட்டும் எண்பத்தஞ்சு கொஸ்டின் சொல்லும்போது இது வந்து கடல் மாதிரி. தமிழ் இலக்கணம்ன்றது ஒரு கடல், சரிங்களா? இப்ப பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னா புணர்ச்சி தெரியாம நீங்க பிரித்து எழுத முடியாது, சேர்த்து எழுத முடியாது, சரிங்களா? புணர்ச்சியோட எல்லா விதிகளும் தெரியும் தெரியணும். உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டோடும் அப்படின்ற மாதிரி எல்லா எல்லா விதிகளும் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அதை நீங்க கரெக்டா நீங்க ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? அது தெரியாம நீங்க எதுவுமே பண்ண பண்ணவே முடியாது, சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அது ஒரு கடல் மாதிரி இருக்கு. அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸ் நாம வந்து இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது இதுக்கு நிறைய வினாக்கள் வந்து நம்ம படித்தா மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். நம்மளுக்கு பேசிக்ஸ் தெரிஞ்சா மட்டும் போதாது, அது ரிலேட்டடா என்னென்ன இது ஒரு இது என்ன சொல்ல போனா இது ஒரு கணித மாதிரி. நமக்கு அது அதுக்கான வினா வினாக்கள் நிறைய பார்த்து நிறைய பயிற்சி எடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து தமிழ்ல கிளியர் பண்ணி நம்ம வந்து மெயின்ஸ் எக்ஸாம் போக முடியும். அப்படின்ற போது இது கடல் மாதிரி, சரிங்களா? ஸோ யாரும் கவனக்குறைவா இருந்துடாதீங்க, அலட்சியமா இருந்துடாதீங்க, ஈஸி தான் நினைச்சுக்காதீங்க. பிரித்து சேர்த்து எழுதுனா நம்ம போய் எக்ஸாம்ல பாத்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமா இருந்துடாதீங்க. சரி, இது ரிலேட்டடா வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க, இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா TNPSC நடத்தின பழைய கொஸ்டின் பேப்பரா இருக்கட்டும், புது கொஸ்டின் பேப்பரா இருக்கட்டும், எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எதுவா இருந்தாலும் இது ரிலேட்டடா தான் கொஸ்டினே, சரிங்களா? நீங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இது ரிலேட்டடா தான் இருக்கும். அதாவது இந்த இலக்கணம், தமிழ் இலக்கணத்தை சார்ந்துதான் கொஸ்டின் பேப்பரே ரெடி பண்ணியிருப்பாங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம், சரிங்களா? அப்படின்னா அந்த எல்லா கொஸ்டினும் நம்ம பார்த்தா கண்டிப்பாக நாம தமிழ்ல நூற்றுக்கு எண்பத்தஞ்சு இலக்கணத்துல எடுத்துடலாம். தமிழர்கள் தமிழ் தொண்டு நம்ம நல்லா படிச்சிருப்போம், அதை நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ நாம தமிழ்ல நூத்துக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எடுத்து ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். முதல் தேர்வுல பாஸ் ஆகி போக முடியும். ஒவ்வொரு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். ஒரு கொஸ்டின் உங்களை வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் முன்னாடி கொண்டு போகும், ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு முன்னாடி கொண்டு போகும், சரிங்களா? சரி வாங்க, இது வந்து அறிமுகத்துக்கான ஆசை, அவலம்னா துன்பம், வெகுளினா கோபம், மாறினா மழை, சரிங்களா? அடுத்த சொல் பொருள் அதுவும் கொடுத்திருக்காங்க. மாடுனா செல்வம், மாடுனா செல்வம், நரைனா தேன், நரைனா தேன், படைனா அடுக்கு, படைனா அடுக்கு, தாபனம்னா பிரதிட்டை, தாபனம்னா பிரதிட்டை.
இயற்கை ஓவியம் என போற்றப்படும் நூல் பொய்யில் புலவர், கப்பலோட்டிய தமிழன். இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நமக்கு தேவை. நம்ம இதை பார்க்கல, இலக்கணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இயற்கை இன்பக்களம் இது தனியா பார்ப்போம். சரிங்களா? ம் இப்ப பாக்குறது பிரித்து எழுதுக. நிற்பதொன்றில். சரிங்களா? நிற்பதொன்றில், நிற்பதொன்றில் எப்படி பிரியும்? தமிழ் அதாவது புணர்ச்சிகள் தெரிந்தா மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். சரிங்களா? நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். நிற்பதொன்றில் என்னது? நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். அடுத்து அது வல்லது ஊதியம். அது வல்லது ஊதியம். சரிங்களா? அது வல்லது ஊதியம். அது எப்படி பிரியும்? அது அல்லது ஊதியம் அப்படின்னு பிரியும். சரிங்களா? அது அல்லது ஊதியம். அடுத்தது மட்களத்துள். மட்களத்துள் இது எப்படி பிரியும்? மண் களத்து உள் அப்படின்னு பிரியும். சரிங்களா? மண் களத்து உள் அப்படின்னு பிரியும். இதெல்லாம் மூணு வகையான பிரிவு. சரிங்களா? அடுத்தது பேரண்டங்கள். பேரண்டங்கள் பெரிய அண்டங்களா வருமா, பெருமை கூட்டல் அண்டங்களா வருமா? சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம வந்து புணர்ச்சி தேர்ந்தா எழுத முடியும். பெருமை கூட்டல் அண்டங்கள் தான் வரும். சரியா? பெருமை கூட்டல் அண்டங்கள். உளதாகும், உளது கூட்டல் ஆகும், உளது கூட்டல் ஆகும், உளதாகும். எதிர்ச்சொல் தருக. வீரன்னா கோழை, வீரன்னா கோழை. அடுத்து அடுத்து எதிர்ச்சொல் போற்றி. போற்றினா தூற்றி. போற்றியோட எதிர்ச்சொல் தூற்றி. அரிது எளிது, அதோட எதிர்ச்சொல் வந்து எளிது. சரிங்களா? அடுத்து முந்தி. முந்தினா பிந்தி. முந்தியோட எதிர்ச்சொல் பிந்தி. உயர்ந்து தாழ்ந்து. சரிங்களா? உயர்ந்து தாழ்ந்து எதிர்ச்சொல் வந்து தாழ்ந்து. பொருந்தா சொல்லை கண்டறிக. புலி, கரடி, சிங்கம், மயில். மயில் வந்து பறவை. இது ஒரு பொருந்தா சொல். அடுத்து பொருந்தா சொல் ஓம்பல், சமைத்தல், பேணுதல், பாதுகாத்தல். சமைத்தல், மத்த எல்லாமே பாதுகாத்தல் தொடர்பானது. அடுத்து திருவள்ளுவர், சாத்தனர், இளங்கோவடிகள், பரிமேலழகர். பரிமேலழகர். சரிங்களா? இவங்கெல்லாம் சங்ககால புலவர்கள், இவர் கிடையாது. அடுத்து வேம்பு, பனம்பு, காகிதப்பூ, அத்திப்பூ, காகிதப்பூ, மற்ற மூவேந்தர்கள் பூவோடது அது. சரிங்களா? அடுத்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. இது கண்டிப்பா சிலபஸ்ல இருக்கு. பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன. சரிங்களா? பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன. சோ இதுதான் கரெக்டான ஆன்சர். பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன. ஓகேவா? அடுத்து பிறமொழி சொற்களற்ற வாக்கு வாக்கியத்தை தேர்வு செய்க. நான் கடைத்தெருவுக்கு சென்று பொருட்களை வாங்கினேன். நான் கடைத்தெருவுக்கு சென்று பொருட்களை வாங்கினேன். இதான் பிறமொழியற்ற சொல் தொடர். சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்வு செய்க. தெய்வ புலமை திருவள்ளுவரும் தமது திருக்குறளை மதுரை தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றினார். இதுல எதெல்லாம் வரும்? இப்ப எங்க வரும், இச்சு எங்க வரும்ன்றது நமக்கு கரெக்டா தெரிஞ்சா மட்டும்தான் பண்ண முடியும். தமிழ்ச்சங்கத்தில், தமிழ்ச்சங்கத்தில். சரிங்களா? அப்ப முதல் தொடர் தான் சரியான தொடர். தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றினார்.
அடுத்து வழுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. புகை வண்டியை நிறுத்த சிவப்பு கொடியை காட்டினான். முதல் முதல் தொடர் தான் சரியானது. புகை வண்டியை நிறுத்த சிவப்பு கொடியை காட்டினான். மத்த எல்லாம் பாருங்க, நிப்பாட்ட அதெல்லாம் நமக்கு கிடையாது. அடுத்து மரபு பிழைகள். கோழி என்ன? கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரம்னா தமிழ் சொல். சரிங்களா? அம்பர்லான்றது குடை, அம்பர்லான்ற குடை. மெஷின்றது மெஷின்றது இயந்திரம், மெஷின்றது இயந்திரம். அடுத்து என்கரேஜ்ன்றது ஊக்கப்படுத்துதல். என்கரேஜ் தமிழ் சொல் வந்து ஊக்கப்படுத்துதல். எக்ஸ்டென்ஷன் ஏரியா வந்து தமிழ் சொல் வந்து விரிவாக்க பகுதி. விசிஸ்டர் விசிஸ்டர்ஸ் இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து பார்வையாளர்கள். உங்களுக்கு தெரியும் குரூப் ஃபோர்ல இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய இருந்துச்சு இல்லையா? அப்ப இந்த மாதிரி எப்படி வேணா கேட்பாங்க. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. ஒன் ஒன் ஒண்ணுன்னா சாப்பிடு, ஒண்ணுன்னா ஒன்னுடைய. டி டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்வு செய்க. குளம் குளம், குளம்ன்றது இனம், அப்புறம் குளம்ன்றது நீர்நிலை. சரிங்களா? அடுத்து ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்க. பரி பரி, பரின்றது குதிரை, பரின்றது பிடுங்கு. சரிங்களா? அடுத்து ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்க. இதெல்லாம் மயங்கொலியில வருங்க. லகர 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 சாரி லகர ரகர லகர ஆஹ் ரகர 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 அந்த அந்த இதுல நகர நகர அந்த இது வித்தியாசத்துல இது வரும், கண்டிப்பா வரும். சரிங்களா? ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்வு செய்க. புறம் புறம், புறம்ன்றது நகர், இன்னொரு புறம்ன்றது வெளி. சரிங்களா? அடுத்து ஐ எனும் ஓர் எழுத்துக்கு ஒரு ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? குரு. ஐ வந்து குரு. சரிங்களா? இந்த ஆன்றது நான் தேடி பார்த்தேன், இன்னும் கிடைக்கல. நான் ஆன்சர் வந்து சொல்றேன். சரிங்களா? பட் பசுலாம் வரும், இதுல பசு வரல. ஒருவேளை பசு ரிலேட்டடா பார்த்தா பெண்மான் வேணா வரலாம். சரிங்களா? அடுத்து ஈ, ஈன்றது ஈன்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னது? ஈ எனும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னென்ன? இது வந்து ஆன்சர் கிடைக்கல, தேடிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஆ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து எட்டு. ஆ வந்து எட்டு. அடுத்து ஈ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து இகழ்ச்சி, இகழ்தல். சரிங்களா? இகழ்ச்சி, இகழ்தல். நான் எதாவது ஆன்சர் சொல்லலைன்னா அதுக்கு நீங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. நானும் ஒன்றும் கடவுள்லாம் இல்லை, எல்லாமே எல்லாமே எனக்கு தெரியறதுக்கு என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அடுத்து எழுப்பி இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எழு. சரிங்களா? எப்படியுமே வே வேர்ச்சொல் எப்படி அமையணும்? ஏவல் வினையாதான் அமையணும். எழு. அடுத்து எய்திய இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. எய்து.
அடுத்து சுட்ட இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. சுடு. கண்டனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. கான். கண்டனன் கான். சரிங்களா? கலைந்தன இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. கலை. சரிங்களா? கலை. இழ என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. இழத்தல். சரிங்களா? இழத்தல். படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. படித்தான். சரி, வினைமுற்று. ஆமா, படித்தான். அடுத்து கொல் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர் தேர்ந்தெடுக்க. கொல்பவர். வினையாளன் பெயர் கொல்பவர். போற்று எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. போற்றுதல். சரிங்களா? போற்றுதல். அடுத்து வா எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. வருக. சரிங்களா? வா என்னும் வேர்ச்சொல்லின் வே என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்து வருக. வேங்கோல் வினைமுற்று சொல்லுவோம்ல, அதான். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால இது ஈஸி தான், பட் பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கடமை, காட்சி, கிண்ணம், கீரை. முதல் தொடர் தான் சரியான தொடர், அகரவரிசை தொடர். அடுத்தது ஆங்கில சொல்லை கொடுத்துருக்காங்க, டென்னிஸ், மட்டைப்பந்து, கால்பந்து, ஆர்வம்னு சொல்லி. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன வரும்? முதல்ல என்ன வரும்? ஆ தான் வரும். ஆர்வம், கால்பந்து, டென்னிஸ், மட்டைப்பந்து. சரிங்களா? அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தட்டு, தாழ்பால், திங்கள், தட்டு, தாழ்பால், திங்கள், தீமை. சரிங்களா? அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காலை, காலை கிழக்கு, சாலை, நகம். சரிங்களா? காலை கிழக்கு, சாலை, நகம். அடுத்து அகர வரிசைப்படி காலடி, சிரித்தல், தனிதல், நடுதல். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் சொற்றொடர் ஆக்குக. சரிங்களா? சொற்றொடர் ஆக்குக. இது ரிப்பீட்டடா வர கொஸ்டின் தான் வரப்போகுது. இது இது பாருங்க. மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது. மூணாவது தொடர். மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது. சரிங்களா? சிலபஸ்ல உள்ளது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் இருக்கா சொற்றொடர் ஆக்குக. சரிங்களா? சமண மத சார்புடைய நூல் வளையாபதி. சமண மத சார்புடைய நூல் வளையாபதி. அடுத்த தொடர் பாருங்க. தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் தூது என்பது ஒன்று. தொண்ணூத்தாறு வகை தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் தூது ஒன்று என்பது. சாரி தொண்ணூத்தி சாரி ரெண்டாவது தொடர். தூது என்பது தொண்ணூத்தா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தூது என்பது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அதேதான். வள்ளுவர் வழி நிற்பவர் சாத்தனார். வள்ளு வள்ளுவர் சாத்தனார் வழி நிற்பவர். சரிங்களா? வள்ளுவர் சாத்தனார் வழி நிற்பவர். வள்ளுவர் சாத்தனார் வழி நிற்பவர். அடுத்து சிரித்து வாழ்வது, சிரித்து மகிழ்வது மக்களுக்கு மட்டுமே வாய்த்த பேரு. சிரித்து மகிழ்வது மக்களுக்கு மட்டுமே வாய்த்த பேரு. இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணலாம். இது மாதிரி ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன சொல்றது தொடர்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாத்தையும் நம்மளால மனப்பாடம் பண்ண முடியும், இல்ல பிராக்டிஸ் பண்ண முடியும் சொல்ல முடியாது. இதெல்லாம் இந்த மாதிரி திடீர்னு எக்ஸாம் டைம்ல போய் நம்ம வந்து டச் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது திடீர்னு அங்க போய் பார்க்கும்போது கூட நம்ம வந்து செக் பண்ணி ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? அதனால அதுக்கு ரெடியா இருக்கணும். நம்ம வந்து இதுதான் வரும் அதுதான் வரும்னு சொல்லிட்டு அங்க போக முடியாது இல்லையா? உங்களுக்கே நல்லா தெரியும். இதை சொற்றொடராக்குகள்லாம் ஒரு கடல் மாதிரி. அடுத்து தை திங்கள் பெயர்ச்சொல்லின் வகை அறிக. தைனா மாதம். சரிங்களா? அப்ப காலப்பெயர். நெல்லை பெயர்ச்சொல்லின் இட பெயர்ச்சொல்லின் வகை இடப்பெயர். ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சொல்லின் காலம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை காலம். அடுத்து நன்று பெயர்ச்சொல் என்னது? பண்பு. சரிங்களா? நன்றுன்றது பண்பு, பண்பு பெயர். சதுரம் வந்து என்னது? அதுவும் பண்பு பெயர். தடக்கை என்பது நிலக்குறி இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொல் தொடர். சரிங்களா? தல தடக்கை என்பது உரிச்சொல். அடுத்து ஓ ஓதல் என்பது இலக்கு இலக்கண குறிப்பு தேர்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓ ஓதல்ன்றது செய்யுளிசை அளபடை. சரிங்களா? ஓ ஓதல்ன்றது செய்யுளிசை அளபடை. அடுத்து காட்சியவர், காட்சியவர் என்பது எதால அமையும்? வினையாளனையும் பெயர். சரிங்களா? வினையாளனையும் பெயர். வாழ்க, வாழ்க வந்து வேற்றுமை தொடர். வாழ்க வந்து வேற்றுமை தொடர். இலக்கண குறிப்பு சாரி வேற்றுமை தொடர் தான். பட் வியங்கோல் வினைமுற்று. வாழ்கன்றது வியங்கோல் வினைமுற்று. ஞானக்கண் உருவகம், ஞானக்கண் உருவகம். பழமையான சித்த மருத்துவ முறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாடு எதில் சிறந்து விளங்குகிறது? கேள்வி. சரிங்களா? விடைக்கேற்ற வினா கேள்வி. அடுத்து குறுந்தொகை எட்டு தொகை நூல்கள் ஒன்று. குறுந்தொகை எட்டு தொகை நூல்கள் ஒன்று. குறுந்தொகை எந்த நூல்களில் ஒன்று? சரிங்களா? பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. பணம் எதற்குள் இருக்கிறது? சரிங்களா? பணம் எதற்குள் இருக்கிறது? பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. இது பணம் எதற்குள் இருக்கிறதும் வரும், பெட்டிக்குள் இருப்பது என்ன அப்படின்னு வரும். ஸோ எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து பெட்டிக்குள் இருப்பது என்னன்னு தான். சரி, பெட்டிக்குள் இருப்பது என்ன, அதான் கரெக்டான வினா. சரி, அடுத்து பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை கோடை வெம்மையால் கணுக்கள் வெடித்த மூங்கில்களிலிருந்து தெரித்த முத்துக்களாகும். பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை யாவை? ஆமா, பாலை நிலத்தில் சிதறி சிதறி கிடப்பவை யாவை? அது மட்டும் தான் சரியான கே கேள்வி. சரிங்களா? அடுத்து காந்தியடிகள் உடைத்தெறிந்தது அடிமை தலையை. அடிமை தலையை உடைத்தெறிந்தது யார்? அடிமை தலையை உடைத்தெறிந்தது யார்?
அப்படி இல்லைன்னா காந்தியடிகள் உடை தெரிந்தது எதை, அதான் கரெக்டானது சார். சரி, காந்தியடிகள் உடை தெரிந்தது எதை, அதான் சரியான கேள்வி. சரிங்களா? அடுத்து செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான் பிறவினை. சரிங்களா? செங்குவ செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான் பிறவினை. மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர். மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர். சரிங்களா? இது வந்து செய்தி வாக்கியம். நீருக்கு அழுத்தம் உண்டு தனி வாக்கியம். சரிங்களா? நீருக்கு அழுத்தம் உண்டு தனி வாக்கியம். நேற்று பெருமழை பெய்ததால் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. இது வந்து கலவை வாக்கியம். ஆள், சரி, பெய்ததால் அந்த மாதிரி வந்தாலே கலவை வாக்கியம். நாள்தோறும் நல்ல செயல்களை செய், நாள்தோறும் நல்ல செயல்களை செய் கட்டளை வாக்கியம். தன்வினை வந்து இதுல என்ன வரும்னா கயல்விழி திருக்குறள் பயின்றாள் தன்வினை வாக்கியம். கயல்விழி திருக்குறள் பயின்றாள் பயின்றாள். செய்வினை செற்றொடர், செய்வினை செற்றொடர். இளமை விருந்து இளமை விருந்து திருவிக அவர்களால் இயற்றப்பட்டது. இளமை விருந்து திருவிக அவர்களால் இயற்றப்பட்டது. செயற்பாட்டு வினா, செயற்பாட்டு வினை வந்து சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார் வந்து செயற்பாட்டு வினை. சரிங்களா? செயற்பாட்டு வினை. அடுத்து செய்வினை வந்து வகுப்பை மாணவர்கள் தூய்மை செய்தனர். வகுப்பை மாணவர்கள் தூய்மை செய்தனர்ன்றது செய்வினை. சரிங்களா? சரி, மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர் தான் செய்வினை. சரிங்களா? மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர் நான்காவது தான் கரெக்ட். வகுப்பைன்னு மாறும்போது அது வேற மாதிரி வரும், வரும் செயற்பாட்டு வினையா வரும். சரிங்களா? அப்ப மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனன்றதா செய்வினை செய்வினை. அடுத்து உடும்பு பிடி பிடி போலன்றது பிடிவாதம். உடும்பு பிடி போல பிடிவாதம். ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் வந்து பிடிவாதம். அடுத்து கும்பிடு தெய்வ பணம் குறுக்கே வந்தது போல நன்மை. சரிங்களா? ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் வந்து நன்மை. அடுத்து அத்தி பூத்தார் போல, அத்தி பூத்தார் போல, அத்தி பூத்தார் போலன்றது வியப்பு வரும். ஏன்னா அத்தி வந்து வியப்பா இருக்கு. அத்தி பூத்தார் போல நீ சொல்றது வியப்பா இருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா அப்பா இவன் அத்தி பூத்தார் போல ஆன்சர் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதான். அடுத்து குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல அழிப்பது. சரிங்களா? குரங்கு அதை என்ன பண்ண தெரியாது, அழிச்சிரும். அடுத்து நகையும் சதையும் போல ஒற்றுமை. நகையும் சதையும் போலன்ற ஓமையால் விளக்கப்படும் பொருள் வந்து ஒற்றுமை. கல்லாமை வேண்டும் கடிய வருதலால் சீர்மோனை கண்டறிக. இது வந்து சிலபஸ்ல கொடுத்துருக்காங்களான்றது இல்ல, பட் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். கல்லாமை வேண்டும் கடிய வருதலால். சரிங்களா? சீர்மோனை பாத்தீங்கன்னா கல்லாமை கடிய. சரிங்களா? கல்லாமை கடிய. அடுத்து வெந்தவனம் இந்தவனம் ஒக்கில் ஒக்கில் ஒக்கும் எதுகை. சரிங்களா? வெந்தவனம் இந்தவனம் ஒக்கில் ஒக்கும். அப்ப வந்து இது வந்து எதுகை வந்து என்ன வரும்னா இதுல வெந்தவனம் வரும் இந்தவனம்னு வரும்.
ஒக்கில் ஒக்கும் அதுவும் வரலாம். சரிங்களா? எதுகை அப்ப நம்ம வந்து வெந்தவனம் இந்த வனம் வச்சுக்கோம். ஒக்கில் ஒக்கில் வேணா வெந்தவனம் இந்த வனம் வச்சுப்போம். சரிங்களா? எது எதுகை அதான் கரெக்டானது இருக்கு. ஒக்கில் ஒக்குமே கரெக்டானது தான். சரி, அடுத்து தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்தன் மொழியே அடி இயைபினை கண்டறிக. இது சிலபஸ்ல இருக்கா? சிலபஸ்ல வந்து சிலபஸ்ல வந்து இல்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். சரிங்களா? தேனினும் இனியன செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்ததன் மொழியே. சரிங்களா? இதுக்கு அடி இயைபு என்ன வரும்? மொழியே மொழியே தான் வரும். அப்ப வந்து மொழியே மொழியே தான் அடி இயைபு. சரிங்களா? அடுத்து முதிரையும் சாமையும் வரகும் பொய்மணி குதிரை வாளியும் வாளியுங்களம் குவித்து குன்றன அடி எதுகை. இதுல அடி எதுகை வந்து முதிரை குதிரை. சரிங்களா? அடி எதுகை வந்து முதிரையும் குதிரைவா. சரிங்களா? அப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து நானில பரப்பும் சோதி நாய கடவுள் தம்மை அடிமோனை சுட்டுக. சரிங்களா? நானிலம் நாயக, நானிலம் நாயகன்றதான் அடிமோனை. அடுத்து கொல்லிமலை எனக்கிலே செல் செல்லிமலை அம்மே கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மே. இதெல்லாம் நான் ஸ்கூல்ல படிச்ச பாட்டு. சரி, ஓகே. அடியேபினை காண்க. அம்மே அம்மேன்றதா அடியேபு. சரிங்களா? சரி, thank you friends.